பெருமாளை நல்லா சேவிக்கணும். ஏதாவது எளிய வழி இருக்கா? பொய்கையாழ்வார் அருளிய ஒரு அழகான பாசுரம் இருக்கு. வையம் தகளியா, இந்த உலகமே அகழ்விளக்கா. வார்கடலே நெய்யா, இந்த நீண்ட பெரிய கடலே நெய்யா. வெய்ய கதிரோன் விளக்காக, வெம்மையான கதிர்களை வீசுகின்ற இந்த சூரியனே விளக்கா. செய்ய சுடராலியா நடிக்கே, சிறந்த ஒளிமிகுந்த சுதர்சன சக்கரத்தை கையில் வைத்துள்ள திருமாலின் திருவடிக்கே சூட்டினேன் சொல்மாலை, பாசுரங்கள் பாடினேன். இடராளி நீங்குகவே என்று, கடல் போன்ற இந்த துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று பாடினேன். பொய்கை ஆழ்வார் பாடுறாரு. விளக்கு வேண்டாம், நெய் வேண்டாம், தீபம் வேண்டாம், பூமாலை கூட வேண்டாம், சொல்மாலை இருந்தாலே போதும், துன்பங்கள் எல்லாம் நீங்கி போகும். ஆழ்வார்கள் அருளிய பாசுரங்களை பாடினால் துன்பங்களெல்லாம் நீங்கி போகும். நாராயணனே நமக்கு பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேளோர் எம்பாவாய்.